வணக்கங்க. தெரிஞ்ச அக்காவோட பேத்திக்குங்க மொட்டை அடித்து காது குத்துனாங்க. எங்களை கூப்பிட்டுருந்தாங்க. ரெண்டு பசங்களையும் கூப்பிட்டுட்டுங்க, என் பொண்டாட்டி கூப்பிட்டுங்க மண்டபத்துக்கு போனோங்க. தலைவாழைல போட்டுங்க முட்டை கிரேவி வச்சு சிக்கன் வறுவல் மட்டன் வறுவல் வச்சுங்க. சீரக சம்பால செஞ்ச பிரியாணிங்க, மட்டன் பிரியாணிங்க ஒன்று கொண்டல போட்டு செஞ்சதுங்க. நல்லா இருந்துச்சு, அட்டகாசமாக பூவாக இருந்துச்சுங்க. தயிர் பச்சடி வச்சு வச்சாங்க. அப்புறம் லோகு மீனுங்க வறுத்தது. பசங்க சின்னதாக இருக்கனாலங்க முள்ளுலாம் பெரிய கண்டமாக வச்சாங்க. அங்கே வேறு சப்ளையர் பசங்க எல்லாமே பார்த்தீங்களா, நான் ஜாயின் பண்ணிவிட்டேங்க ஒரு ஏழு பேர்த்தைங்க. அக்கா தான் கேட்டாங்க, தெரிஞ்ச அக்கா தான் கேட்டாங்க. நம்ம கேட்டிங்களான்னு இருக்கனாலங்க ஒரு ஏஜென்ட்டை சொல்லிங்க ஏழு பேர்த்த ஜாயின் பண்ணி விட்டேங்க. நானும் சூப்பர்வைசர் வேலை செஞ்சேங்க. மேற்கு மேற்படி எல்லா வேலையுமே ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரலுங்க வேலை செஞ்சு கொடுத்தேன். அதுக்கான காசெல்லாம் வாங்கலைங்க. பசங்களுக்கு சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறங்க மீதி வச்சுட்டானுங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க மீதி வச்சதோட சேர்த்து சாப்பிட்டோங்க. ஏன்னா வேஸ்ட் பண்ண முடியாது இல்லைங்களா. என்ன தான் நம்ம வீட்டில் செஞ்சாலுமேங்க வெளியே ஹோட்டல்லையோ இல்லை விருந்துக்கோ போய் சாப்பிட்டாதாங்க பிரியாணி மட்டன் எல்லாமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா அவங்க அளவுக்கு அதிகமாக கிலோ கணக்கில் போட்டு செய்கிறனாலங்க மசாலா வாசம், பிரியாணி வாசம், கறி வாசம்லாம் தூக்கலாக இருக்குங்க. நாம் வீட்டில் கொஞ்சமாக போட்டு செய்வோம், அதனால் அந்த வாசம் குறைவாக வருதுங்க. ஒரு வழியாங்க எல்லா கெஸ்ட்டுக்குங்க வயிறார மனசார சந்தோஷமாக சாப்பாடு போட்டு முடிச்சதுக்கப்புறங்க அந்த பசங்களுக்கு அக்கா கிட்ட சம்பளம் வாங்கி கொடுத்து வழி அனுப்பிட்டுங்க. வேலைக்கு போய் குழந்தை கையிலிங்க ஐநூறுரூவா மொய் வச்சு கொடுத்துட்டுங்க. மண்டபத்தில் மீதியான சிக்கன் வறுவலையும் மட்டன் வறுவலையும் மட்டன் குழம்புலையும் எங்களை பேக் பண்ணி அக்காவோட காரில் ஏற்றி வச்சுட்டுங்க அக்காட்ட சொல்லிட்டு கிளம்பிட்டேங்க. நன்றிங்க, அடுத்து சந்திக்கலாங்க.